நீங்கள் எந்த நல்ல காரியத்துக்கு போனாலும் அன்னைக்கு வந்து நாளோ அல்லது நட்சத்திரமோ அல்லது நல்ல கெட்ட நேரமோ அதெல்லாம் பார்க்காம கூட உங்கள் ஜாதகத்தில் என்ன கரணத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களோ, அதாவது உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தா அதிலே தெரியும். அதில் வந்து எந்த கரணம், எந்த திதி, எந்த யோகத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வரும். ஆனால் அந்த மூணும் ஒன்றா அமைஞ்சு போனால் இன்னும் வெற்றி, ஆனால் கிடைக்காது. ஆனால் மெயினாக எதுனா கரணத்தில் வந்து நீங்கள் எந்த கரணத்தில், அதாவது பவகரணம், பாலவ கரணம், தைத்தூல கரணம், நிறைய கரணம், நீங்கள் எந்த கரணத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த கரணத்தில் நீங்கள் என்ன காரியம் நல்ல காரியத்துக்கு போகிறீங்களோ, இல்லை பெண் பார்க்க போகிறீங்களோ, இல்லை காலேஜில் சேர்க்கவோ அல்லது வேலை விஷயம் இன்டர்வியூக்கோ எதுவாக இருந்தாலும் அந்த கரணத்தில் நீங்கள் போய் அப்ளிகேஷன் போட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா கரணத்துக்கு அவ்வளோ பெரிய வலு உண்டு.